வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணு வீடு, முக்கோண வீடு. சரிங்களா? இந்த முக்கோண வீடுத்துட்டு இன்னொன்று அந்த 12 3 7 9 9 கட்டம் போட்டு ஒரு வீடு இருக்குது. முதல்ல இதை முடிப்போம். அதுக்கப்புறம் இந்த பாடத்துக்கப்புறம் அந்த படம் தனியாக ஒரு வீடியோ போடுவோம். இதையும் அப்படி தான், வலது கால் முதல்ல, இடது கால் ரெண்டாவது. இதுலேயும் ஒரு ரெண்டு பாடமாக இருக்குது. இது ரொம்ப சிம்பிளானது தான். ஏன்னா மூணு வீடுங்கும்போது இங்கே பாருங்கள், அரைக்கிறுக்கி போடுறோம், எதிர் திசை போடுறோம். இந்த ரெண்டு பாக்ஸுக்கு நடுவில் இருக்கணும் இந்த கட்டம். சரிங்களா? இந்த ஓரமாக இருக்கக்கூடாது. போட்டு மறுபடியும் பாருங்கள், 1 பின்னாடி கால் முன்னாடி வழியாக முன்னாடி, ஏன்னா இப்படி தான் போகணும் இந்த கால். இந்த பின்னாடி கால் முன்னாடி வழியாக முன்னாடி இங்கே போகணும். அடுத்தது இதே காலை தூக்கி இங்கே வச்சு இப்போ பின்னாடி கால் முன்னாடி வழியாக முன்னாடி போயிடும். இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், ஆனால் ரொம்ப சிம்பிளான படம். பாருங்க, இன்னொரு தக்கம் பண்ணுறேன். 1 2 3 4, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ இதுலேயே ரெண்டாவது படம் பாருங்கள், 1 2 3 4 5, அடுத்தது 6. நான் அந்த எதிர் திசையோடு கனெக்ட் பண்ணியிருக்கேன் இதில். மறுபடியும் பாருங்கள், ஒரு எதிர் திசை 2 3 4 5, அப்படியே எடுத்து ஒரு கிரிக்கி 6. இவ்வளோ தான். மூணு வாடம் மூணு வீடு வந்து முக்கோண வீடு வந்து ரொம்ப சிம்பிளானது. இதை நாலு வீடு மாதிரி இதையும் பழகிக்கோங்க. ஏன்னா இது ஒரு பாடத்தில் இருக்குது, அதனால தான் இந்த பாடத்தை இதில் போடுறேன். சரிங்களா? வாங்க அடுத்த வீடு பார்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.